ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. பீகார்ல இந்தியா கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்றால் முதலமைச்சராக தேஜஸ்வி யாதவ் நியமிக்கப்படுவார் அப்படிங்கிறத அந்த கூட்டணி சொல்லியிருக்கிறாங்க. துணை முதலமைச்சராக முகேஷ் சஹானி, விகாஷீல் இன்சான் பார்ட்டி VIP அப்படின்னு சுருக்கமாக சொல்றாங்க. அந்த கட்சியினுடைய தலைவர் முகேஷ் சஹானி துணை முதலமைச்சராக இருப்பார் அப்படிங்கிறதையும் அந்த கூட்டணி தலைவர்கள் கூடி பேசும்போது முடிவு செய்திருக்கிறாங்க. தேர்தல் முடிந்ததற்கு பிறகு முடிவுகளை பொறுத்து கூடுதலாக துணை முதலமைச்சர்களும் நியமிக்கப்படுவார்கள் அப்படின்னு அந்த கூட்டணி சொல்லுது. அசோக் கெலாட் காங்கிரசினுடைய முதுபெரும் தலைவர்களில் ஒருவர், ராஜஸ்தான்ல முன்னாடி முதலமைச்சராக இருந்தவர். அவர் வந்து இங்க இருக்கக்கூடிய தலைவர்களோடு பேசிட்டு, லாலு பிரசாத் யாதவையும் சந்திச்சு பேசிட்டு, தேஜஸ்வி யாதவையும் சந்திச்சு பேசிட்டு அவர் வந்து சில விஷயங்களை சொல்றாரு. 8 தொகுதிகளில் காங்கிரஸை எதிர்த்து போட்டி இருக்கு. இந்த முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிப்பு இருக்குல்ல, அதை பத்தியும் பேசணும். இந்த ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுன்னு சொல்றாங்களே, அவங்க 8 இடங்கள்ல போட்டிடுறாங்க. 243 இடங்கள்ல 8 இடங்கள்ல கூட்டணிக்குள்ளேயே போட்டி இருக்குது. 8 இடங்கள்லயும் காங்கிரஸ் இருக்கக்கூடிய தொகுதிகள் தான். 4 இடங்கள்ல RJD, Rashtriya Janata Dal, Lalu Prasad யாதவுடைய கட்சியே, தேஜஸ்வி யாதவுடைய கட்சியே 4 இடங்கள்ல போட்டியிடுது காங்கிரஸ் எதிர்த்து, பிஜேபி எதிர்த்து. இன்னொரு 4 இடங்கள்ல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடுகிறது. ஆக 8 இடங்கள்ல காங்கிரஸ் இருக்க போட்டியிடக்கூடிய 8 இடங்கள்ல தான் சிக்கல்கள் இருப்பதாக தெரியுது. இது தவிர JMM, Jharkhand Mukti Morcha, இந்த கூட்டணியில் இடம்பெறவில்லை. அவங்க கேட்கிற இடங்களை தேஜஸ்வி யாதவோ பிற கூட்டணி கட்சிகளோ கொடுப்பதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அதனால கூட்டணியில அவங்க இடம் இல்லாம ஆதரிக்கிறதுல அவங்களுக்கு யோசனை. அதனால அவங்க வந்து தேர்தலில் போட்டியிடுவதில்லை, தனியாக கேண்டிடேட் போடல, ஆதரவு கொடுப்பாங்களா இல்லையாங்கிறது இன்னும் அவங்க சொல்லல. ஏன்னா அது பக்கத்துல அதே மாநிலத்துல ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடிய உறவு வந்து அங்க RJD அவங்க கூட்டணியில சேர்த்திருந்தாங்க. தேர்தலில் அந்த கூட்டணி வெற்றி பெற்றது. அங்கு கூட்டணி அமைச்சரவை இருக்குது. அதுல JMM முதலமைச்சர், கூட்டணியில 2வது இடம் காங்கிரசுக்கு, 3வது இடம் RJDக்கு. இங்க அது ரிவர்ஸ்ல இருக்கும். RJD முதல் இடத்துல, காங்கிரஸ் 2வது இடத்துல, இடதுசாரிகள் 3வது இடத்துல, இவங்க JMM வந்தா 4வது 5வது இடத்துல அந்த கூட்டணிக்குள்ள இருக்கணும். ஆனா கூட்டணிக்குள்ளேயே சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு முக்கியமான கட்சி, அதுக்கு அந்த கட்சிக்கு அந்த மாநிலத்துல செல்வாக்கு இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு இன்னும் தெரியாது. அந்த கட்சிக்கு கூட்டணியில் இடமில்லை. ஒண்ணு, 8 தொகுதிகள்ல ஃப்ரெண்ட்லி ஃபைட்டு ஒன்னு. சிஎம் டிப்டி சிஎம் கேண்டிடேட்டு அப்படிங்கிறதுல அந்த ஒன் மேன் பார்ட்டியாக இருக்கிற கட்சியில இருந்து மட்டும்தான் சொல்ல முடியுது. ஜனநாயக ரீதியாக இருக்கக்கூடிய கட்சிகள்ல சொல்ல முடியல. ஏன்னா சொன்ன கேண்டிடேட் தோத்துறக்கூடாது இல்ல, அது ஒரு பிரச்சனை. சிஎம் கேண்டிடேட் சொல்றது இல்ல, அந்த அந்த பிரச்சனை ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த கூட்டணியில இது போன்ற சிக்கல்கள் வந்து அந்த மாநிலத்துல பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய கட்சி ஒரு தடாலடி முடிவு எடுத்து போன இடங்கள்லாம் என்ன ஆச்சுங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கிறோம். ராஜஸ்தான்ல அசோக் கெலாட், இதே அசோக் கெலாட் ராஜஸ்தான்ல சீஃப் மினிஸ்டரா இருக்கும் போது இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொன்ன கேண்டிடேட்ஸையும் போடல, CPIM-ஐயும் ஒரு பழங்குடியினர் கட்சியையும் ரெண்டையும் தூக்கி தள்ளி வச்சுட்டாங்க. அது 2 டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அவங்களுக்கு கவு வாங்கிடுச்சு, ஆட்சிக்கு வர முடியாம போயிடுச்சு. மத்திய பிரதேஷ்ல இதே மாதிரி காங்கிரஸ்ல சமாஜ்வாதி கட்சியை கூட்டணியில சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க, அது சிக்கலாச்சு. அகிலேஷ் யாதவ் கோபமாக போயிட்டாரு, அதனாலதான் தோத்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா காங்கிரஸ் அங்க தோத்து போச்சு. ஹரியானால ஆம் ஆத்மியோட இதே மாதிரி ஒரு சிக்கல் வந்தது. ரொம்ப க்ளோஸ் கண்டெஸ்ட்ல கடைசியில அகாமடேட் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல. பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ல அகாமடேட் பண்ணாங்க, 10 தொகுதியில 2 இடத்துல போட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். அசம்பிளில அகாமடேட் பண்ணாங்களா தெரியல, தோத்து போச்சு. 1%க்குள்ள இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசத்துல தோத்து போச்சு. இதெல்லாம் ஜென்யூனாக தேர்தல் நடந்து வரக்கூடிய வந்த ரிசல்ட்னு நம்ம நம்புறதுல இருந்து இந்த கதைகள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். அதுவே ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் பீகார் முழுக்க ஒரு 17 நாள் பேரணி நடத்தினாங்களே, பயணம் போனாங்களே, அதுல சொல்லக்கூடிய வாக்கு திருட்டு தொடர்பான பிரச்சனைகள் அல்லது EVM தொடர்பான சர்ச்சைகள் இதெல்லாம் ஏதேனும் இருந்திருந்தால் நம்ம சொல்ற காரணங்கள் எல்லாம் சும்மா அப்படின்னு ஆயிடும். அதனால இப்போ எல்லாமே ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டோட தான் பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் மேல வெற்றி பெறலாம் இந்தியா கூட்டணி, அல்லது சென்ற முறை 2020 ஆனதை போலவே ஓவைசியினுடைய 5 இடங்கள் வந்து இவங்களுக்கு அடியை கொடுத்தது, அதனால வெற்றி வாய்ப்பை இழந்தார்கள். அந்த மாதிரி ஒண்ணு நடக்குமாங்கிறது தெரியல. What ever maybe ரிசல்ட்டை பத்தி இப்ப பேச வேண்டாம், ரிசல்ட் எப்படி வேண்டுமானாலும் வரட்டும். பட் இஷ்யூஸ் இது என்ன விதமான சித்திரத்தை, என்ன விதமான தோற்றத்தை மக்களிடத்துல கொடுக்குது. நீங்க போராட்டம் நடத்துனீங்க, எல்லாரும் சேர்ந்து எல்லாம் செய்தீங்க, ஆனா உங்களுக்கு கூட்டணிக்குள்ள ஒரு அழுத்தங்கள் இருக்குது, தொகுதி பங்கீடு வரும்போது ஒருவர் முரண்பாடு வருகிறது, நட்பு ரீதியான போட்டிகள்னு ஒரு புதிய டெண்டன்சி, புதுசு இல்லை பழசுதான் இருந்தாலும் இப்போ கூட்டணியில ஒற்றுமை இல்லைன்னு அவங்க எதிர்த்தாப்புல ஒரு கேம்பெயின் நடத்துவாங்கல்ல, அதை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. பட் நட்பு ரீதியான போட்டிகளை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டா சிபிஐ எம்எல்லோட தீபங்கர் பட்டாச்சாரியாவாக இருந்தாலும் சரி, லாலு யாதவ் தேஜஸ்வி யாதவாக இருந்தாலும் சரி, எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த 243 தொகுதிகள்லயே நாங்க யுனைடெடா தான் ஃபைட் பண்றோம். 8 இடங்கள்ல வித்ட்ரா பண்ணுவாங்க. வித்ட்ரா பண்ணலைன்னாலும் அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, வித்ட்ரா பண்றாங்களா இல்லையாங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரி, அது இந்த நாட்கள்லேயே இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய தொகுதிகளுக்குள்ளவாவது ஏதேனும் மாற்றங்கள் வருதா அப்படின்னு பார்க்கலாம். அவங்க அதை பர்சியூ பண்றாங்களாங்கிறதையும் பார்க்கலாம். ஆனா அந்த சிஎம் கேண்டிடேட்னு ஒண்ணு தேஜஸ்வி யாதவை முன்னிறுத்துறாங்கல்ல, அதுவும் பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் பண்றாங்க. காங்கிரஸ் அப்படிலாம் டிக்ளேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஃபைட் பண்ணி பாக்குறாங்க. அது முடியாது, தேஜஸ்வி யாதவை முன்னிறுத்தி தான் ஆக வேண்டும் அப்படின்னு ஒரு நிலை வந்ததற்கு பிறகுதான் அவங்க அசோக் கெலாட் வந்து அந்த கூட்டம் முடிச்சுட்டு டிக்ளேர் பண்றாரு. அசோக் கெலாட் அந்த தேஜஸ்வி யாதவை முன்னிறுத்துவதால பலன்கள் இருக்கு அப்படின்னு நம்புறாங்க. அந்த கூட்டணிக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த முடிவு எடுக்க முடியாம அங்க வந்து சிக்கல் இருக்கு. நிதிஷ்குமாரோட தலைமையில தேர்தலை சந்திக்கிறாங்க. நிதிஷ்குமாருடைய ஆட்சி மீதான தீர்ப்பு, கூட்டணி ஆட்சி மீதான தீர்ப்பு தான் நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணி ஆட்சி மீதான தீர்ப்பு தான் தேர்தல். அப்போ அவங்க என்ன செய்ய போறாங்க? நிதிஷ்குமாரையே மீண்டும் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவாங்களான்னு கேட்டா இல்ல, தேர்தலுக்கு பிறகுதான் நாங்கள் முடிவு செய்வோம் அப்படின்னு உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாரு, அமித்ஷா சொல்லிட்டாரு. ஃபட்னாவிஸ் மாதிரி தேர்தலுக்கு பிறகு யாரையாவது கொண்டு வந்து முதலமைச்சராக நியமிக்கலாம். சிராக் பாஸ்வான் சொல்றாரு, அதே கூட்டணிக்குள்ளதான் இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, தேர்தலுக்கு பிறகு நிதிஷ்குமாரையே நாங்க தேர்ந்தெடுத்துருவோம், அதாவது என்டிஏ தேர்ந்தெடுத்து விடும், ஏன்னா வேற சாய்ஸ் ஒன்னும் இல்லை, பெரிய ஃபிகரா அவர் தான் இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து எதுக்கு சொல்றாருன்னு தெரியல. அவரு நிதிஷ்குமாருக்கும் அவருக்கும் ஏழாம் பொருத்தம், ஒரே கூட்டணிக்குள்ளதான் இருக்கிறாங்க. நிதிஷ்குமாரை வீழ்த்துவதுதான் அவருடைய நோக்கம். நிதிஷ்குமாருக்கு இந்த அரசை காப்பாற்ற வேண்டிய, இந்த அரசை ஆதரித்து பேச வேண்டிய மிக மோசமானதொரு வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன்னு இடையில பேசினாரு. ஆனா இப்போ அவரை விட்டா வேற ஆள் இல்லைன்னு சொல்றாரு. அது எல்லாம் என்ன காட்டுதுன்னு தெரியல. மற்றபடி முதலமைச்சர் யாருன்னு சொல்லணும் அப்படின்னு, பிஎம் யாருன்னு சொல்லணும்னு சொல்றவங்க இப்போ வந்து முதலமைச்சர் யாருன்னு சொல்லாம தான் தேர்தலை சந்திக்கிறார்கள் அப்படிங்கிறத இதுல பார்க்க வேண்டியதா இருக்கு. பீகாரை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்றது அது சாதி அடிப்படையிலான வாக்குகள் தான் அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலானவர்கள் அப்படித்தான் வாக்களிப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு விதத்துல ஒரு சேலஞ்சு தான், ஒரு சவால் தான். ஆனா இப்போ நிதிஷ்குமாரை முன்னிறுத்தி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரை தான் தேர்ந்தெடுப்போம்னு ஒரு போற போக்குல ஒரு கூட்டணியில ஒரு சைட்ல இருந்து குரலை எழுப்ப சொல்றாங்களோ, அவருடைய பேக் போனாக இருக்கக்கூடிய, அவருடைய ஆதரவு அடித்தளமாக இருக்கக்கூடிய சாதிகளை எல்லாத்தையும் பெறுவதற்காக, அவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இந்த மாதிரியும் பிட்டை போட்டு வைக்கிறாங்க. அமித்ஷா ஒன்று சொல்கிறார், சிராக் பாஸ்வான் ஒன்றை சொல்கிறார் அப்படின்னு ஒரு கேட்டை எல்லா பக்கமும் ஓபன் பண்ணி வச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமாங்கிறதும் தெரியல, பார்க்கலாம். இது அது போக இன்னொரு விஷயம், அதை படிக்கும்போது எனக்கு என்னென்னலாம் கேள்விகள் வந்ததோ அதெல்லாம் தான் நான் அவங்க கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த டிப்டி சிஎம்னு ஒருத்தர் கொடுக்குறாருல்ல, அந்த சஹானி விஐபிங்கிற கட்சி, அவர் வந்து 15 சீட்ல தான் இப்ப போட்டியிடுறாரு. 243 தொகுதிகள் கொண்ட பேரவையில 15 இடங்கள் தான் கூட்டணி அவருக்கு ஒதுக்கி இருக்கு. அவருக்கு டிப்டி சிஎம் கொடுக்குறாங்க. அப்போ அவர் இங்கிருந்து அங்கு மாறுவதற்கான வாய்ப்பு அவர்கிட்ட இருக்கு. அவர் வல்னரபிள், பிஜேபியினுடைய மேனிப்புலேஷனுக்கு அவர் வல்னரபிள் அப்படின்னு இவங்களுக்கே தெரிந்து அவரை சமாதானம் செய்வதற்காக இப்படி ஒண்ணு கொடுக்குறாங்களா? அவர் வந்து இந்த இபிசி, நம்ம எம்பிசி மாதிரி இபிசிய ரெப்ரசன்ட் பண்றாருன்னு சொல்றாங்க. அவங்க தான் நிதிஷ்குமாருக்கு வாக்களிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அதை காம்பன்சேட் பண்றதுக்காக, நிதிஷ்குமாரை காம்பன்சேட் பண்றதுக்காக இங்க அவரை முன்னிறுத்துகிறார்கள்னு நம்ம புரிந்து கொள்ளலாம். பட்டு அதுக்காகத்தான் பண்றாங்க. அவர் லாயலா இவங்க கூட தான் இருப்பாரா அப்படி இருப்பாருன்னா ஓகே, அதை புரிந்து கொள்ள முடியும். பட் பிஜேபிக்கு ஈல்டாயிடக்கூடாதுன்னு இப்ப கொடுக்குறாங்க. அது தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கைவிட்டு விட்டார் என்றால் அப்படிங்கிற கேள்வியும் அதோட வருது. இந்த இடங்கள் எல்லாத்தையும் பாயிண்ட் பிளாங்கா, பிளாக் அண்ட் ஒயிட்டா, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டாக அரசியல்ல முடிவு செய்ய முடியாது. இதுதான் உண்மையான நிலைமைன்னு அவங்க பதில் சொல்லும் போது உங்களை போன்றவர்களோ என்னை போன்றவர்களோ அதுக்கு ஒரு பதிலும் சொல்ல முடிகிறது இல்லை. அந்த யதார்த்தத்தோடயே தான் நம்ம எல்லா விஷயங்களையும் பேசிட்டு இருக்க வேண்டியதும் இருக்கு. ஓகே, பீகார்ல இந்த சிஎம் கேண்டிடேட் போட்டது, ஆனா அங்க இன்னும் என்டிஏல இருந்து இன்னும் போடல. இதுல எல்லாத்துலயும் பிரசாந்த் கிஷோருடைய ஜன்சுராஜ் கட்சி வந்து களத்து 243 தொகுதிகள்லயும் கேண்டிடேட் போட்டு அவங்களும் களத்துல நிற்கிறாங்க. அது அவங்க யாரை தூக்கி விட போறாங்க, யாரை கவுக்க போறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.